Film is all about choices அப்படிங்கிறதுனால we'll give you some cute little bats, and those bats have two colors. Frontல red இருக்கும், பின்னாடி white இருக்கும். Can we have the bats, please? நான் வந்து உங்களுக்கு this or that அப்படிங்கிற ஒரு choice கொடுப்பேன். I'll give you a choice. We're going to play this or that. Choice A na red, choice B na white. So if you agree with choice A, then you got to show red. If you agree with choice B, then it's white. Okay? And we'll see how many of you are in the same pool. Yeah? Let's begin. Besant Nagar or Marina Beach? Choice A red. Choice for all the questions, choice A red, choice B white. Marina. எல்லாருமே மரீனா பாருங்களேன். ஓ இல்ல, சக்தி மட்டும் பெசன்ட் நகர். அங்க பக்கத்துல இருக்கீங்களா? அங்கதான் இருக்கீங்களா? அங்கேயும் ஓகே, அங்கேயும் வந்து சரி. இந்த சைடு வந்து ரெண்டு பேர் பெசன்ட் நகர் பீச்ன்றாங்க. இட்லி ஓ தோசை? இட்லி ஓ தோசா? தோசா, தோசா. Monica says idli. Sakthi, you also? Oh correct, red. Sorry, நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். Red idli. Sorry, sorry. Red idli, white dosa.
Third umpire கூப்பிடுங்கப்பா.
<laughs> Sorry, red idli, white dosa. இன்னொரு தடவை காமிங்க please. Okay, fine. Test cricket or T20 cricket? Test கிரிக்கெட்னா red, T20 கிரிக்கெட்னா white. A lot of the women are opting for T20 cricket.
This one is a tough one. I want to give all the votes to Test, but I like ODI and T20.
Okay. If they'd given me a bat, I would have just turned it all around, like all formats of the game. அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். Are you a morning person or a night person? Morning person na red, night person na white. <laughs> Uniform. This is universally everybody is saying white. So you're saying red. I can't see. I'm so sorry. You're saying.
Maddy is the most morning person you will meet.
எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க மேடி?
ஐயோ, அவரை மாதிரி மார்னிங் பர்சன்லாம் சான்ஸே கிடையாது.
தயவு செய்து அதை மைக்ல சொல்லுங்க எங்க எல்லாருக்கும்.
அவ்வளவு சமத்தான ஒரு டயட் ப்ராக்டிஸ், எழுந்துக்கிறது, கால்ஃப் ஆடுறது, ரொம்ப டிசிப்ளினாக இருப்பாப்ல.
4 மணிக்கு.
4 மணிக்கா? என்ன பண்ணுவீங்க மேடி 4 மணிக்கு எந்திரிச்சு?
ஐயோ, ரொம்ப ரொம்ப தான் சொல்கிறேன், ultimate morning person is Maddy.
நாங்க அப்பதான் தூங்கவே போவோம். Okay, alright. Bathroom singer or disco dancer? Maddy, are you showing red?
ரெண்டுமே இல்லை.
ரெண்டுமே கிடையாது. Disco dancer. Nice, nice. Bathroom singer. அப்போ அவங்களே தப்பு பாருங்க, அவங்க பாருங்க டிஸ்கோ டான்சர். ஓகே, நெக்ஸ்ட் மொக்க ஜோக்ஸ் ஆர் மீம்ஸ்? மொக்க ஜோக்ஸ்னா ரெட்டு, மீம்ஸ்னா ஒயிட்டு. அங்க மீம்ஸ், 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 மொக்க ஜோக்ஸ், மொக்க jokes, memes. Okay, batsman or bowler? Come on Sid, come on.
Okay, in test,
இது நீங்க அர்ஜுனை கேட்டா பதில் வேற மாதிரி இருக்கும். பட் சிட்டோட பதில் correct.
ஆனா in real life, in real life bowler
பேட்ஸ்மேன்னா எல்லா பால்லையும் ஓட தேவையில்லை, போலர்னா எல்லா பால்லையும் ஓட வேண்டியிருக்கும்.
correct தான். ஆனா சில போலர்லாம் ஓடுறதே இல்லை சார், நடந்து வந்து போடுறாங்க, நமக்கே தெரியும் அது யாருன்னு. Okay, last question. In Test, who are you rooting for, the hero or the villain?
For test.
So the hero is red, villain is white.
We are voting for test.
Villain, villain, villain. Both. She says both. Both. Okay, இங்க பாருங்க, டிரெக்டர் பாருங்க, வித்தியாசமா வைக்கிறாரு, அதுதான் டிரெக்டர். மீரா, நீங்க சொல்லுங்க, ரெண்டு பேருமே மேடி அண்ட் சிட் ரெண்டு பேருமே செட்டுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் வைப் எடுத்துட்டு வருவாங்கல்ல, ரெண்டுத்தையுமே நீங்க தான் க்ளோஸா அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க. அவங்களுடைய வைப் பத்தி சொல்லுங்க. We'll start off with Maddy. பல படங்கள் அவரோட நடிச்சிருக்கீங்க.
ஆமாம், நல்லாவே தெரியும். மேடி is Maddy. Okay, எனக்கும் மேடிக்கும் எகெயின் லைக் ஒரு it was like அ பூர்வ ஜென்ம மாதிரி, லைக் <laughs> அந்த மாதிரி ஏதோ இருக்காங்க. So always been like, I like when Maddie's presence gives me a good feeling, and he's of course he's not just an actor, he's a director. He always run பண்ணும்போதும் இதுவே எடுத்து பண்ணும்போதும் ஏதாவது நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் சூப்பராக இருக்கு. எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு, you once told my mother, உங்கள் பொண்ணு வந்து ரொம்ப நல்லா. ஸோ he always encourages. அது ரொம்ப ஒரு இதுதான். அப்புறம் siddharth சொன்ன மாதிரி, I think he's a very good human being. He's a very normal person, like he lives a very normal life, and I think he cares for people around him. So I love you forever, Maddie.
It's likewise, it's very mutual.
I love you so much. <laughs> Yeah, so I can go on and on and on about him. And regarding this gentleman here, he's also a very sweet person. Again, perform பண்ணும்போது ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. லைக் இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் பர்ஃபார்ம் பண்ணும்போது he wants that artist to perform really well. And same with Maddie. So, and in this film we had like few nice experiences like that. And I could feel Siddharth was like, while I was performing, he was like, it was like Siddharth performing. That was his feeling when I performed. நான் perform பண்ணும்போது அவர் perform பண்ற மாதிரி feeling. So that's so sweet of him. And he's also a very nice respect, எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, very nice human being. So at the end of the day, நம்ம எல்லாரும் வந்து சினிமா பண்ணும்போது அதெல்லாம் இருக்காங்க, but to work with good people is so important. Talented, at the same time good human beings, அது ரொம்ப முக்கியம். And also of course I want to say a few words about
Monica.
I was just going to say, Meera, that he's made you cry a lot in the film.
it's such a lovely <laughs>
That's just a clue, guys. Go figure.
about like, when I said that working with good people, all these, even ma'am, everyone, such a lovely feeling. Thank you so much.
Sid and Maddy இங்கே இருக்கும்பொழுது கேட்டே ஆகணும், இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு படத்துல நடிச்சாங்கன்னா அது ஒரு கல்ட் ஃபேவரட்டா மாறிடுது. We have two instances. அதே மாதிரி இந்த படங்கள்ல ஓவர் the years நீங்க ஒவ்வொருத்தரை பத்தி என்ன விஷயங்கள் கத்துக்கிட்டீங்க? I just want to go into like a nice casual light content that they can make viral. <laughs> நீங்க சொல்லுங்க.
இல்லை, என்ன கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்டீங்க. ஸோ நான் பதில் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவர் என்கிட்ட கற்றுக்கிட்டாரோ இல்லையோ, நான் சினிமா சேர்ந்த முதல் நாள்ல இருந்து நான் அவர்கிட்டேருந்து கற்றுட்ருக்கேன். Because நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு ஃபிலிம் செட்டுக்கு போகிறேன். அந்த செட்டில் ஹீரோ அவர் தான். ஸோ நான் முத முதல்ல பார்த்த ஹீரோ மேடி. அண்ட் என்னை ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக அவர் பார்த்ததுலேருந்து இன்றைக்கி ரெண்டு பேரும் ஒரு படத்தில் சேர்ந்து நடிச்சிருக்கோம். மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு எங்களுக்கு. Maddie has been an incredible part of my journey as working in films for the last 25 years. And என்னை பொறுத்த வரைக்கும் he is an industry veteran. நிறைய பேர் வந்து அவர் எப்பவுமே பார்க்குறதுக்கு சின்ன பையன் மாதிரி இருக்கார், எல்லாரோடையும் ஜாலியாக பேசுவார். அதனால சில சமயம் I think we forget to give a veteran the respect and standing he is earned and deserved. So Maddie, thank you for being so awesome. And நாங்கள் இது வரைக்கும் சேர்ந்து பண்ண படங்கள் வரிசை: முதல் படம் கன்னத்தில் முத்தமிட்டால், நான் அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் ஹீரோ. ரெண்டாவது படம் ஆயுத எழுத்து, ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தோம். மூணாவது படம் ரங்தே பசந்தி, அதில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக நடிச்சிருக்கோம். நாலாவது படம் இந்த test. ஸோ நான் ஃபர்ஸ்ட் டே மேடியோட இந்த படத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறப்போ the first thing I told him was, "Maddy, no pressure," <laughs> because நம்மளே நம்மளை ப்ரெஷர் போட்டுக்கிட்டோம்னா பர்ஃபார்மன்ஸ் வராது. So I'm really, really happy to share the screen with R. Madhavan. He's an incredible actor and he's constantly adapting and constantly, அவர் ஒன்று சொன்னார் பார்த்தீங்களா, அதை நான் திரும்பவும் ரிப்பீட் பண்ண ஆசைப்படுறேன். நான் ஒரு பர்ஃபார்மன்ஸ்க்குள்ளே கொஞ்சம் மாதவனை இறக்கினேன்னா அது பொய் ஆகாதுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு ஒரு விஷயம் சொல்கிறாரு. ஏன்னா அவர் வாழ்க்கையை பார்த்துருக்காரு. ஒரு ஃபேமஸ் ஆக்டர், அவர் தான் original chocolate boy, heart throb, எல்லாமே அவர் தான், லவர் பாய். எந்த வார்த்தை நான் இதெல்லாம் வந்து 20 வருஷமா எனக்கு சொல்லாதீங்க, இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி கூப்பிடாதீங்கன்னு சொன்ன எல்லா வார்த்தையும் ஃபர்ஸ்ட் அவர் கேட்டிருக்காரு. ஸோ அவர் வந்து he's lived his life and he's very well read, he's very aware, he's very kind. So அவர் சுற்றி இருக்கிறவங்களை அவர் பார்ப்பார், he notices things. அதை வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸில் அவர் நடிப்பாக கொண்டு வரப்போ, அதில் அவர் madhavan அப்படிங்கிற ஒரு ப்ரெசன்ஸை கொண்டு வரப்போ அது பொய் ஆகாது, எப்போவுமே அதில் ஒரு உண்மை இருக்கும். ஸோ ஒரு விதத்தில் அவரும் ஒரு மெய்யழகன் நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அவர் எல்லாத்துலேயும் உண்மையை கொண்டு வர ஒரு முயற்சி செய்வார். So really amazing to be on the stage with him. And இந்த படத்தில் எங்களோட காம்பினேஷன் பற்றி நான் I don't want to spoil anything for you. நீங்கள் படம் பார்க்குறப்போ you will understand that Only two actors who know each other very well, who trust each other a lot, இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் பண்ண ஒத்துப்பாங்க. So thank you, Maddie, so much for being a part of this with me, and we've really had fun doing this film. And I have no doubt that, அதான் சொல்கிறேன், ரிலீஸ்க்கு முன்னாடியே நம்ம ரிசல்ட் சொல்லக்கூடாது, பட் நீங்கள் சொன்ன வரிசையில் இருக்கிற உண்மை, நீங்கள் சொன்ன வரிசையில் இருக்கிற சினிமா மேலே இருக்கிற ஒரு பிரியம், அது கண்டிப்பாக இந்த படத்துலையும் உங்களுக்கு தெரியும். அண்ட் அவரோட performance is simply outstanding, and I can't wait for everyone to watch it and agree with me. So thank you, thank you.
பியூட்டிஃபுல்லாக சொன்னீங்க, பிரமாதமா சொன்னாரு Sid. It came straight from the heart அப்படின்னு எங்களால் உணர முடிஞ்சது. நீங்க சிட் பத்தி அப்சர்வ் பண்ண விஷயங்கள் and how is it to work with him once again, Maddy, அதை பத்தி சொல்லுங்க.
இந்த பதிலோட இந்த அன்புக்கு நான் எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியாமல் நான் மாட்டிட்டு இருக்கேன் இப்போ. I think I'm very touched, Siddharth, to get this sort of a compliment from people who you work with and your contemporaries, even though I'm senior to you, is one of my biggest blessings, and I think I take a lot of energy and strength from your thoughts. Thank you very much. நானும் சித்தார்த்தும் அவர் சொன்ன மாதிரி கன்னத்தில் முத்தமிட்டால், அதுக்கு முன்னாடி ஐந்து எழுத்து கன்னத்தில் முத்தமிட்டால், தொடர்ந்து நம்ம ரங் தே பசந்தி, இப்போ test. இதை ஜிங்க்ஸ் பண்ணாமல் வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அதே மாதிரி அந்த ஒரு லக்கும் அந்த ஒரு ஐகானிக் ஸ்டேட்டஸும் தொடங்கட்டும். It's should.
CSK மாதிரி ட்ரோஃபி அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆமாங்க, அதான் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நான் அதை பற்றி சொன்னால் எனக்கே கொஞ்சம் ஒரு ஜிங்க்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து அதை பற்றி அவ்வளோவா சொல்ல மாட்டேன். பட் நீங்கள் siddharth பற்றி என்கிட்ட கேட்டீங்க. சித்தார்த்தோட மிகப்பெரிய ஒரு நான் அட்மயர் பண்ணுற ஒரு குவாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, he wears his emotions on his sleeves. நிர்பயமாக அவர் வந்து the amount of tenacity that he has, the amount of grit that he has to follow his passion. இரண்டாவது, ரொம்ப படித்தவர். அவருக்கு வந்து இசை ஞானம் ரொம்ப நல்லா இருக்கும். அவர்கிட்ட நான் வந்து ரங்தே பசந்தியில் டிஸ்கஸ் பண்ணும்போது, உன் பாட்டு இப்படி இருக்குது, அந்த பாட்டில் நம்ம இப்படி பண்ணியிருக்காருன்னு அவரை நிறைய விஷயங்கள் என்னை புரிய வச்சிருக்காரு. அப்படி ரொம்ப என்கிட்ட ரொம்ப பணிவாக இருப்பாரே தவிர, I'm in awe of his knowledge and I'm in awe of almost every subject that you give him, he can talk on. And அப்படி இருக்கிறவங்க வந்து ஒரு நல்ல நடிகனாக தான் இருக்க முடியும். அண்ட் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. And he's always been this extremely loving, very respectful, very even though he's a superstar in his own status, he's known all over India because of the movies that he's done. He's always made me feel like I'm somebody great, and I'm very thankful for that. Like I said in the beginning of this, Siddharth, it's these kind of emotions that help me take crazy, brave steps, man. I love you. Thank you so much.
I promised you bromance. First ஒரு ஹக் பார்த்தீங்க, இப்போ இந்த ப்ரோமான்ஸ் வார்த்தைகள் மூலமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியாச்சு. ஒரு big round of applause for the two of them. எவ்வளோ ஒரு அழகான பார்ட்னர்ஷிப் இங்கே உருவாகுது.